குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்த வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ், அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ் ம் ம் கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறாரு. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் எயிட். இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு மூணு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க சிக்ஸ் டபுள் எயிட். ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட வள என்னோட ஜாதகத்துல இந்த சிக்ஸ் டபுள் எயிட்டுங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, சிக்ஸ் டபுள் எயிட். இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான சிக்ஸ் டபுள் எயிட் அப்படின்னா சுக்கிரன் ஆறு, சனி எட்டு, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி எட்டு, சனி ரெண்டுல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. நாலாம் அதிபதி பிளஸ் மூணாம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ ஏழாம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி அறுபத்தெட்டு. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் எட்டுல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, ரெண்டுல இருக்கிறார். இப்ப புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த ஜ அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இந்த கான்செப்டுக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். இப்ப நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்ப சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்ப நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு forty day forty eight days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஞ்சன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கே கொடுக்க இருக்குது. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே
இப்போ இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. thulam lagnam.
செல்லங்களா தங்கங்களா லைக்கை தட்டி விட்டுருங்க. லைக்கு நமக்கு கண்டிப்பாக வேணும் என்னோட. ஓகே, இப்போ துலா லக்னத்துக்காரங்க நம்ம வரக்கூடிய ரூபாய் நோட்டுகளில் வரக்கூடிய லாஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் நம்பர் என்ன நம்பர் இவங்க யூஸ் பண்ணி பாக்கெட்லேயோ மொபைல்லையோ பர்ஸ்லேயோ வீட்லேயோ புழங்க புழங்க எடுத்துக்க எடுத்துக்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண நிறைய சேஞ்ச் ஓவர் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். அவங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். துலா லக்ன நண்பர்கள் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு முடியக்கூடிய சீரியலோட எண் உங்க கைக்கு கிடைக்கும் போது ரொம்ப தேட வேணாம், வர்றதை வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வைங்க. எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த எண் உங்க கைக்கு பத்து ரூபா நோட்டோ இருபது ரூபா நோட்டோ எவ்வளோ நோட்டு கிடைச்சாலும் சரி, அதை நீங்க சேர்த்தி உங்ககிட்ட ஒன்று வச்சுக்கணும். பூஜை ரூம்ல அல்லது பணம் வைக்கிற அறையில நீங்க வைக்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்காம போறதே கிடையாது. ஆனால் இந்த லக்னத்துக்காரங்க எண் பயன்படுத்தக்கூடிய எண் அப்படிங்கிறது குபேரன் ஆக்கக்கூடிய ஆஹ் செல்வ செழிப்பை தரக்கூடிய விஷயங்கிறது இந்த எண் மட்டும்தான். ஆனால் இந்த எண்ணை வந்து பயன்படுத்துங்க. தனிநபர் ஜாதகத்தில் அது மாறுபடும். ஏன்னா இதை பார்த்துட்டு பழைய கிளைண்ட் யாராவது பார்த்து சார் நான் துலா லக்னம் எனக்கு வேற நம்பர் கொடுத்துன்னு கேட்டுறாதீங்க. உங்க ஜாதகத்துக்கான சூட்சும எண் வேற, அன்னைக்கு நான் கொடுத்தது இது பொதுவாக மக்கள் எல்லாத்துக்கும் போகட்டும், அது அவங்க வரட்டுங்கிறதுக்காக தான் இந்த எண். அதை அதையும் இதையும் போட்டு குழப்பிக்கூடாது. ஓகேவா? இவங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம் சம்பந்தப்படும்.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது மீன சம்பந்தப்படும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது கடகம் சம்பந்தப்படும். விருச்சிகம், மீனம், கடகம் இந்த அமைப்பு தான் இவங்க லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்தாக வரும். நம்ம ஏற்கனவே மிதுன லக்னத்துக்கு ரெண்டாருக்கு வந்து ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருக்கோம், ஒரு குளிச்சுட்டு வர சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் வேற, இந்த பரிகாரம் வேற. இவங்களுக்கு துலா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு வரக்கூடியது வந்து நீர் வர்ற காரணத்தினால, இது செவ்வாயோட வீடா வர்ற காரணத்தினால, சந்திரன் நீச்சமா இருக்கிற காரணத்தினால அன்னதானத்துக்கு தண்ணி வாங்கி கொடுக்குறது, தண்ணி கேன் வாங்கி கொடுக்கறது, ஆஹ் தண்ணி கேன் சம்பந்தமான விஷயத்த பண்றது, குடிக்கிற தண்ணி தானமா கொடுக்கறது. விருச்சிகம் செவ்வாய் ராகு உச்சமா கூடிய வீடா இருக்கிற காரணத்தினால ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு அங்க போறீங்க, நாங்கள் அடிக்கடி தண்ணிக்கு நாங்கள் ஸ்பான்சர் பண்றோம், மந்த்லி எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறதா இருக்கலாம், ஒரு கோயில் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு ஒரு நடக்கிற விழாவா இருக்கலாம். அங்கே தண்ணி can sponsor பண்றது, தண்ணி நீங்கள் தானமாக கொடுக்க கொடுக்க இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதார சேர்க்கைகளை நிச்சயமா கொடுக்கணும். துலா லக்னத்துக்காரங்க பொருளாதார சார்ந்த விஷயத்துல ஜெயிக்கிறதுக்கு தண்ணீர் தானமா கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா வேலை செய்யும். துலா லக்னத்துக்காரங்க அதிர்ஷ்டமா கைக்குள்ள பக்கத்துல பழக்க வழக்கத்துல வச்சுக்கிறக்கூடிய ராசிக்காரங்க யாரு தெரியுமா? வச்சுக்கிட்ட வளர்ச்சி யாருக்கு தெரியுமா? விருச்சிக ராசி, மீன ராசி, கடகராசி. இந்த மூணு ராசிக்காரங்களோ அல்லது மூணு லக்னத்துக்காரங்களோ இவங்க பக்கத்துல வந்தாங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சக்சஸ் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு கீழே வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு பக்கத்துல வச்சுக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இல்லை உங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்கள நீங்கள் மையப்படுத்தி கலந்து பேசுறதுங்கிறது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால இந்த லக்னத்துக்காரங்களுக்கான எண் இந்த எண், இந்த ராசியோட அதிகத்தன்மை தண்ணீர் வர காரணத்தினாலதான் தண்ணீர் தானமா நம்ம கொடுக்க சொன்னதுக்கான காரணம். ஆஹ் சந்திரன் நீச்சமாகிற வீடா இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல உங்களுக்கு ராகு உச்சமாகிற இருக்கிற காரணத்தினால ராகு சந்திரன் சேர்ந்தாலே கழிவு நீர். அப்போ கழிவு நீர் சுத்தப்படுத்திட்டு இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க உணவு வாங்கி கொடுக்கலாம், அந்த உணவு தானமா கொடுக்கலாம். அந்த உணவு தானம் கொடுக்கும்போது சந்திரனா உணவும் வரும், சந்திரன் நீச்சமாகிற காரணத்தினால. அதனால அன்னதானம் பண்றது, தண்ணி சம்பந்தமான விஷயங்களை பண்றதுங்கிறது ரொம்ப நல்ல மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க டபுள் டிக் பண்ணுங்க. டபுள் டிக் பண்ணும்போது லைக் வரும். அந்த வீடியோவை லைட்டாக ரெண்டு டைம் டச் பண்ணீங்கன்னா லைக் பட்டன் வந்து வந்துடும். ஆனால் லைக் பட்டன் எங்கே இருக்குன்னு தேட வேணாம், சரிங்களா? ஹார்ட் பட்டனை தொட்டால் ஹார்ட்டும் வரும், ஓகேவா? அதனால் இந்த லக்னத்துக்காரங்க இதை நீங்கள் பயன்படுத்துங்க.
மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்காம போகவே போகாது. இவங்க என்ன ஓரை பயன்படுத்தணும்? செவ்வாய் ஓரை, குரு ஓரை, அடுத்தது சந்திர ஓரை. இந்த மூணு ஓரையை அவங்க பயன்படுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் இடம் வந்து குருவோட வீடாக வருது இல்லைங்களா? திருமஞ்சனம்னு சொல்லுவோம். அபிஷேகம் இவங்க பண்ணுனா நல்லாயிருக்கும். நீர் வருது இல்லை, என்ன அபிஷேகம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நிறைய விஷயம் இருக்குல்ல, அதை இந்த லக்னத்துக்காரங்களுக்கு கொடுப்போமே அப்படின்னு பார்ப்போம். இவங்க லக்னத்துக்கு செவ்வாய் வீடு வருது இல்லையா, குங்கும அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய் சந்திரன் சம்பந்தப்படுற காரணத்துல பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழ அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சள் அபிஷேகம், திருமஞ்சள். இந்த மூணு அபிஷேகத்தை இவங்க விநாயகருக்கு பண்ணாலும் சந்தோஷம், அம்மனுக்கு பண்ணாலும் சந்தோஷம். இந்த மூணு அபிஷேகத்தை தொடர்ச்சி அவங்க பண்ண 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 பொருளாதாரம் சார்ந்த வகையில மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க சந்திக்காம போறதே கிடையாது. அதனால இந்த விஷயங்களை அவங்க ஃபார்மேட்ல போனாங்கன்னா அவங்க நல்ல மாற்றங்களை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால துலா லக்னத்துக்காரங்க பயன்படுத்தலாம். துலா லக்னத்துக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில், அதிர்ஷ்டம் தரக்கூடிய படம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் படம் அவங்க பயன்படுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும். லக்னத்துக்கு அஞ்சாம் படம் கும்பம். கும்பம்னா கோபுர கலசம், கோபுரம்னு சொல்லுவோம். ஸ்ரீரங்க கோபுரம் அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய படம் அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் சொல்லுவாங்கல்ல, இதுல எது வச்சாலும் சரி அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தனத்தை கொடுக்கும். இயற்கையாகவே இந்த துலா லக்னத்துக்காரங்க ஒரு குழந்தைத்தனம் அவங்ககிட்ட இருக்கும். ஏன்? விசாக நட்சத்திரம் உள்ள இருக்கு இல்லையா, தன்னை கொஞ்சம் பேசணும், தங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர், குழந்தைத்தனமா இருக்கிற கேரக்டர் இந்த துலா லக்னத்துக்காரங்க. துலா லக்னத்துக்காரங்க ஒரு ஐம்பது வயசுல பார்த்தா கூட ரொம்ப இன்மெச்சூர்டா, ரொம்ப பொறாமை எண்ணங்கள் இல்லாம ஒரு குழந்தைத்தனமா இருக்கிற கேரக்டர் தான் இந்த துலா லக்னம். நடுநிலையாளர்களும் இவர்கள் தான். அதே சமயம் எப்படி எப்படி சொல்ற, ஒரு அன்புக்கு வீக்கான கேரக்டர், அன்புக்காக ஏங்குறவங்களும் இவங்க தான். பெரும்பாலும் இந்த துலா லக்னத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா கடை, மக்கள் தொடர்பு பணி, ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு பியூட்டிஷியன், ஒரு டெய்லர் ஷாப்பு அல்லது ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, ஆண்களாக இருந்தாங்கன்னா ஒரு மளிகை கடை, வியாபாரம், மிகப்பெரிய நிறுவனங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் ஃபுட்டு இவங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை நம்ம வேற கான்செப்ட் போகலாம். இந்த என்ன அவங்க பயன்படுத்தினாங்கன்னா அவங்க நல்லா இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இந்த லக்னத்துக்காரங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் வரும். ஓகே, அதனால் துலா லக்னத்துக்காரங்க எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற நோட்டு கிடைக்கணும். இந்த ஓரையில் வந்து அவங்க பயன்படுத்தினாங்கன்னா வளர்ச்சி வருங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். அவங்க என்ன நீர் கொடுக்கணும், என்ன அபிஷேகம் பண்ணணுங்கிற கொடுக்குற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். பன்னெண்டு லக்னம் முடிச்சதுக்கு அப்புறமாவும் வீடியோஸில் அடுத்து நிறையா பணம் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம பேசுகிறப்போ, அதனால் வீடியோவோட நெருக்கத்துக்கு வந்துட்டு இருக்கோம். அடுத்த லக்னமாக நம்ம போக போகிறது விருச்சிக லக்னத்துக்கு நம்ம போக போகிறோம்.